முன்பு செய்த தவம் அதுதான் இன்னைக்கு நம்மளைய இயக்கி கொண்டு இருக்கிறது.
தவத்தின்
அந்த புண்ணியம்தான் நம்மளை வந்து அறுபத்தி மூவர் குரு பூசையிலையோ திருமுறைகளையோ அல்லது ஆலய வழிபாட்டிலேயோ உழவாரப்பணி இது ஏதேனும் ஒன்றை நாம் ஈடுபடுத்தி கொள்கிறோம் என்றால் அதற்கு முன்பு செய்த தவம் இருந்தாதான் முடியும். இல்லைன்னா எத்தனையோ கோடீஸ்வரர் இருப்பாங்க, அடியார்களுக்கோ ஆண்டவனுக்கோ அவங்களால் செய்ய இயலாது. நானும் சாமிக்கு செய்யணும்னு தாங்க நினைக்கிறேன். இன்னொருத்தர் இருப்பாங்க, சுத்தமாக பணமே இருக்காது, ஆனால் கடன் வாங்கி செய்வார். ஏப்பா சாமி இதெல்லாம் கேட்டாரா உன்னையே, நீ போய் பஞ்சாட்சரத்தை சொல்லிட்டு சாமி கும்பிட்டு வந்தால் போதாதானா? இல்லைங்க, இது செஞ்சே ஆகணும் அப்படின்னு நிற்பார். அப்போ இவரிடத்துல தவம் இருக்குது, அவரிடத்துல பொருள் இருக்குது, ஆனால் தவம் இல்லை. அப்போ தவம் எதற்குமே வேண்டும். எந்த ஒரு செயலை நாம் செய்வதாக இருந்தாலும் தவம் இருந்தால் மட்டும்தான் அந்த செயலை நம்மால் செய்ய இயலும்.
செய்ய முடியும்.
அதுவும் சிவபுண்ணியம் இருந்தால் தான் சிவபெருமானுக்கு தொண்டு செய்ய முடியும். எல்லாராலையும் முடிஞ்ச நாம் நினைக்கலாம், ஏன்னா இத்தனை பேர் கோயிலுக்கு வராங்க, கோயிலில் இவ்வளோ அழுக்கு இருக்குது, இது யாருமே